அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் நூற்றி அறுபத்தி எட்டு பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பதிவு, பாடல் எண் நூற்றி எழுபத்தி நாலு. சென்ற பாடலில் புலிப்பாணி மகரிஷி அவங்க அந்த ஜனன ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான யோக பலாபலன்களை, வீரத்தை, பலத்தை, பராக்கிரமத்தை அந்த ஜாதகனுக்கு வழங்குவாங்க அப்படிங்கிறத பற்றி பாடியிருந்தாங்க. அதனை நாம் விளக்கமாக சொல்லியிருந்தோம். இப்போ இந்த பாடல்லையும் கூட அதே மாதிரி புலிப்பாணி மகரிஷி அந்த கஜகேசரி யோகத்தை தான் விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது ஜனன ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது. அந்த மாதிரி ஜனன ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்தாலும் அந்த குரு இருக்கிற ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி கிரகம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும், அதே அமைப்பில் அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மிக தெளிவாக சொல்லி அதுக்கு என்னென்ன பலாபலன்கள் விளையும் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். இடித்திட்டேன் இன்னும் ஒன்று இயம்ப கேளு, இந்துவுக்கு ஈர இந்தில் எங்கோ நிற்க, அடித்திட்டேன் அத்தலத்தோன் கேந்திரிக்க, அப்பனே சாமியும் தான் அஞ்சு நாளில், கொடுத்திட்டேன் குளவிக்கு வித்தை புத்தி, குவளையத்தில் பேர் விளங்கும் படைக்கு ஆட்சி, படித்திட்டேன் போகருட கடாட்சத்தாலே, பண்பாக புலிப்பாணி நடித்திட்டேனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். இப்போ முதல் அடியில் பார்த்தீங்கன்னா அந்த போன பாடலில் சொன்ன மாதிரியே இடித்திட்டேன் இன்னும் ஒன்று இயம்ப கேளு, நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உனக்கு வலியுறுத்தும் விதமாக இன்னும் ஒரு புதுமையான செய்தியையும் சொல்ல போறேன் கேளு அப்படிங்கிறார். அதே முதலடியில் ரெண்டாவது வரியில இந்துவுக்கு ஈர இந்தில், இந்துன்னு சொன்னாலும் சந்திர பகவானை தான் குறிக்கும். அந்த சந்திரனுக்கு ஈர இந்தில்னா பத்தாம் இடத்துல, அதாவது ஜனன ராசிக்கு பத்தாம் இடத்துல எங்கோ நிற்கன்னு சொன்னா அந்த குரு பகவான் நிற்க. எந்த இடத்துல நிற்க? இந்துவுக்கு ஈர இந்தில், சந்திரன் இருக்கக்கூடிய ராசி வீட்டுக்கு பத்தாம் வீட்டுல. அடுத்து ரெண்டாம் அடியில சொல்லும்போது அடித்திட்டேன் அத்தாலத்தோன் கேந்திரிக்க அப்படிங்கிறார். கேந்திரிக்க அப்படின்னு சொன்னா கேந்திர ஸ்தானங்கள்ல நிற்க அப்படின்னு அர்த்தம். அத்தலத்தோன்னா எத்தலத்தோன்? அந்த குரு பகவான் இருக்கிற ராசி வீட்டுக்கு அதிபதி கிரகம், அதை தான் இங்க அத்தலத்தோன் அப்படிங்கிறார். கேந்திரிக்க அப்படின்னா கேந்திரஸ்தானங்களில் நிற்க. எது எது கேந்திரஸ்தானங்கள்? ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானங்கள். ஒன்றாம் இடம்னு சொன்னால் அதே லக்னம், நாலாம் இடம்னு சொன்னால் அந்த லக்னஸ்தானத்திலிருந்து நாலு எண்ணி பார்க்குற போது நாலாவதாக வரக்கூடிய இடம், ஏழாம் இடம்னு சொன்னால் லக்னத்திலிருந்து ஏழாவதாக வரக்கூடிய இடம், பத்தாம் இடம்னு சொன்னால் லக்னத்திலிருந்து எண்ணும் போது பத்தாம் இடமாக வரக்கூடிய இடம். இதெல்லாம் கேந்திரஸ்தானங்கள் அப்படின்னு பேர். அந்த ஸ்தானங்களில் இந்த குரு நிற்கக்கூடிய ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி கிரகம் நிற்கணுங்கிறார்.
இது தவிர அதே ரெண்டாம் அடியில ரெண்டாவது வரியா சொல்ற போது சொல்றார் பார், அப்பனே சாமியும் தான். லக்னத்துக்கு அதிபதி கிரகத்தை சாமியும் பாங்க. ஒரு ஜாதகத்துல உயிர் தானமா இருக்கிறதே லக்னத்தானம் தான். அப்ப அந்த லக்னத்தானத்துக்கு உண்டான அதிபதி கிரகத்தை சாமி அப்படிங்கிறாரு புலிப்பாணி சித்தர். அந்த மாதிரி அந்த லக்னாதிபதி அஞ்சு நாலு லக்னத்துல இருந்து எண்ணும் போது அஞ்சாம் இடம் இல்லைன்னா நாலாம் இடம், இந்த தானங்கள்ல ஏதாவது ஒரு தானத்துல அந்த சாமின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதி நிற்கணும் அப்படிங்கிறார். அப்ப இங்க புலிப்பாணி மகரிஷி இந்த கஜகேசரி யோகத்துல விசேஷமா எதை எதை சொல்றாருன்னு சொன்னா, ஒண்ணு ஜனன ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கணும். அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி கிரகம் அந்த ஜாதகத்துல இருந்து லக்னத்துல இருந்து எண்ணும் போது லக்னத்திலேயோ அல்லது நாலாம் இடத்துலையோ அல்லது ஏழாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துலையோ இந்த நாலு ஸ்தானங்கள்ல ஏதாவது ஒண்ணுல இருக்கணும். இது தவிர அந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு அதிபதி கிரகமா இருக்கக்கூடிய கிரகமானது லக்னத்துல இருந்து எண்ணும்போது நாலாம் இடத்துலையோ அல்லது லக்னத்துல இருந்து எண்ணும்போது அஞ்சாம் இடத்துலையோ இருக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி இருந்தா இந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான யோக பலன்களை வழங்குவார் அப்படிங்கிறத அந்த மூணாம் அடியில சொல்றார். கொடுத்துட்டேன் குளவிக்கு வித்தை புத்தி. இந்த நவகிரகங்களினுடைய அமைப்புகளை சொல்றவர் தெய்வத்துக்கு சமமா ஆயிடுறார். அதனாலதான் ஜோதிடர்களை வந்து தெய்வஞன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவருக்கு அந்த அதிகாரம் வந்துடுது. அதனால நானே கொடுக்குறேங்கிறார். கொடுத்துட்டேன் யாருக்கு? குளவிக்கு. அதாவது இந்த மாதிரி ஜாதக அமைப்பு அமைந்திருக்கக்கூடிய அந்த யோகத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஜாதகனுக்கு என்ன கொடுக்குறாரு? வித்தை புத்தி. வித்தைங்கிறது வித்யா, வித்யா சரஸ்வதி அப்படிம்பாங்க. கல்விக்கு தேவதை வந்து சரஸ்வதி, அதனால வித்யா சரஸ்வதி அப்படிம்பாங்க. அறிவாற்றல், புத்திசாலித்தனம், இதையெல்லாம் கொடுத்துட்டேங்கிறார். அதாவது அந்த கஜகேசரி யோகம் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த ஜாதகனை கல்வி வித்தைகளில் மேம்பட்டவனாக, உலகத்தரம் வாய்ந்தவனாக ஆக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கிறவனுக்கு குவலயத்தில் பேர் விளங்கும். மூணாம் அடியில ரெண்டாம் வரியா சொல்றார். அந்த அளவுக்கு உயர்ந்த கல்வி ஞானத்தை பெற்றவனுக்கு உலகம் பூரா புகழ் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப கஜகேசரின்னா என்ன? பல யானைகள் குழுமி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு சிங்கம் நுழைஞ்சா கூட விளையாடக்கூட சந்தர்ப்பம் கொடுக்காத யானைகள்லாம் பயந்து சிதறி ஓடிரும்பாங்க. அதைத்தான் அந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்றது. படைக்கு ஆட்சி. ஒரு ராஜாவுக்கு இருக்கக்கூடிய ரதகஜ துரக பதாதைகள் என்று சொல்லக்கூடிய அந்த நால்வகை படைகளையும் ஆட்சி செய்யக்கூடியவனாக, சேனாதிபதியாக, படை தலைவனாக, பலம் பராக்கிரமத்தோட அந்த ஜாதகன் விளங்குவான். அடுத்து இறுதி அடியில நாலாவது அடியில சொல்லும்போது படித்திட்டேன் போகருட கடாட்சத்தாலே. ஆக இந்த சூட்சமங்களெல்லாம் நானும் பல சித்தர்களுடைய நூல்களை படித்ததுனால தான் அதுவும் போகருடைய கடாட்சத்தினால படித்ததுனால தான் இந்த பாடல் மூலமாக நடிச்சுன்னு சொல்கிறேங்கிறார். பண்பாக புலிப்பாணி நடித்துட்டேனேங்கிறார். இடிச்சும் சொல்லியிருக்கிறேன், அடிச்சும் சொல்லியிருக்கிறேன், நடிச்சும் சொல்லியிருக்கிறேங்கிறார். அடித்துட்டேன்னு சொன்னார் இல்லையா ரெண்டாவது வரியில. இதை ஏற்கனவே ஒரு ஜோசியர் சொன்னாருங்க, ஆனால் அடித்து சொல்லலை. அப்படின்னா அவர் வலியுறுத்தி சொல்லலையாம். அந்த மாதிரி ஒரு குறை வந்துடக்கூடாதுங்கிற அடித்து சொல்லுங்க அப்படிங்கிறார். அடித்து சொல்லுங்கன்னா முதுகில் அடித்து சொல்கிறது இல்லை, கட்டாயமாக இது நிகழ்ந்தே தீரும் என்பதனை ஒரு ஜோதிடர் வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொன்னால் எச்சரிக்கையாக சொல்லணும்னு அர்த்தம். ஆக இந்த பாடலில் இவர் சொல்லி இருக்கிறதெல்லாம் நல்ல பலனை விளைவிக்கக்கூடிய நல்ல கசகேசரி யோகம்தான். அதுவும் ஜனன ராசிக்கு தசமகேந்திரத்தில் குரு பகவான் இருக்கிறது. அந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகனுக்கு கல்வி வித்தை மேம்பாடெல்லாம் புகழ் செல்வாக்கெல்லாம் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லணும்னு சொல்லி புலிப்பாணி மகரிஷி இங்கே நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார் என்பதை சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகவும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.